ஓகே நண்பர்களே, இப்போ ரைசிங் ஸ்டார் கிரிக்கெட் கிளப் கன்னியாகுமரியில இருந்து நம்ம அண்ணன் வெங்கட் வந்திருக்காப்ல. 6 பாலுக்கு 3 சிக்ஸ் அடிச்சு பேட்டை புடிங்கிட்டு போறேன்னு வந்திருக்காப்ல. சரி ஓகே, இப்போ அவர் 6 பாலுக்கு 3 சிக்ஸ் அடிச்சு பேட்டை புடுங்குதாரா இல்ல அவர்கிட்ட இருந்து நம்ம 50 ரூபா புடுங்கலாமான்னு போவோம். சரி ஓகே, களத்துல சந்திப்போம். ஓகே.
போட வராங்க. ரெண்டா பால் கீப்பர் கேட்ச் உள்ளார். 6 L 6 miss, just miss. வெளியே போடிய பால் தான். 4 4 லாஸ்ட் பால் போயிட்டு வெளியே போயிட்டு 6 6.
ஓகே நண்பர்களே, கன்னியாகுமரியில இருந்து வந்திருந்தாங்களே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணிருந்தாங்க. சரியான பிளேயர் தாங்க. கண்டிப்பா இங்க வாக்கில் 2 சிக்ஸ் ஜம்முன்னு அடிச்சு போட்டாப்ல. சரி ஓகே, ஆனா 2 சிக்ஸ் தான் அடிச்சிருக்காப்ல, அதனால நம்ம வின் மேட்ச். ஓகே, கண்டிப்பா களத்துல
ரெண்டு நல்ல பால் போட, ரெண்டு நல்ல பால் போட்டாரு. ரெண்டு லெங்த் மேல போட்டார்.
சரி ஓகே, களத்துல சந்திப்போம். டாடா பாய்.